இப்போ வந்து குரு அப்படின்னா யார் அப்படின்னா, குருன்னா சிஷ்யரை விட பெருசாக இருக்கணுமா, பெரியவராக இருக்கணுமா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. குருன்னா எப்படி? அப்போ இவருக்கு அவர் குரு அப்படின்னா சிஷ்யர் வந்து ரொம்ப பெரிய ஆளாக இருக்கார், ஆனால் சிஷ்யருக்கு இவர் தான் குரு அப்படின்ட்டு நீங்கள் மிகப்பெரிய சாதனையாளர்கள் வந்து தனது குரு யாருன்னு சொல்லுவாங்க. அவங்க சாதாரண ஆளாக இருப்பாங்க. எப்படி ஒரு சாதாரண ஆள் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாளருக்கு குருவாக இருக்க முடியும்? ஒரு குருன்னா அவரோட மேலானவர் தான் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, அது வந்து ரொம்ப தப்பு. ஒரு குருன்னா என்னென்னா தூண்டுகிறவர், அவ்வளோதான். ஒரு தூண்டுகிறவர். ஒரு ஆட்டோவை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒரு ஆட்டோ வந்து அவர் வந்து ஸ்டார்ட் பண்ணுவார். அப்போ அந்த ஆனால் ஸ்டார்ட் பண்ணுறவர் அவரை விட அந்த ஆட்டோ வேகமாக ஓடும், அவ்வளோதான். தூண்டுகிற ஒருவர் தான் ஒரு குரு. ஆனால் அந்த ஆட்டோ ஓடுறதுக்கு யார் காரணம்? அந்த டிரைவர் தான் காரணம். அதனால் கார் டிரைவர் ஓட்டுறாங்கன்னா அது ஒழுங்காக போகிறதுக்கு யார் காரணம்? அந்த ஓட்டுநர் தான் காரணம். ஆனால் ஓட்டுநரோட அந்த கார் வேகமாக போகும். அதனால் வந்து அந்த வண்டிக்கு அப்போ யார் குரு? அந்த வண்டியை கண்டுபிடித்த மனிதர்கள், அதை ஓட்டுற மனிதர்கள் தான் குருவாக இருக்க முடியும். அது மாதிரி குருனா யார் அப்படின்னா ஒரு தூண்டுகிறவர். எப்படி இப்போ வந்து பிள்ளைகளுக்கு யார் குரு அப்படின்னா பெற்றோர்கள் தான் குரு, அப்பா அம்மா தான் குரு. அப்போ பிள்ளைகளுக்கு என்ன, அந்த பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை விட வளர்ந்த பிறகு பெற்றோர்களை விட திறமையானவர்களாக மாறுவாங்க. அப்போ அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்க, குருவாக இருந்து என்ன கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா எப்படி நடக்கணும், எப்படி வாழணும், எப்படி சாப்பிடணும், எப்படி வாழணுங்கிறது தான் கற்றுக் கொடுக்குறாங்க. அவங்க வந்து வளர்ந்த பிறகு அந்த அப்பா அம்மாவோட பெற்றோர்களை விட அவங்க சிறப்பாக வாழ்வாங்க. அது அது வந்து வேறு விஷயம். அது அது அவர்களுடைய திறமை. மற்றபடி அந்த குருவோட வேலை என்னென்னா தூண்டுதல் தான், வழிகாட்டுதல், அவ்வளோதான். இந்த வழியில் இப்படி தான்ப்பா போகணும், இப்படி தான் போகணும், நீ அந்த பாதையில் நீ வேகமாக போறியோ மெதுவாக போறியோ அது உன்னுடைய விருப்பம் சார்ந்தது. இதுதான்ப்பா வழி, இப்படி தான்ப்பா போகணும், இங்கே போகக்கூடாது இங்கே போகணும் அப்படின்னு வழியை போட்டு கொடுக்குறவர் தான் குரு. அப்புறம் அந்த வழியில் வந்து நம்ம நீ வேகமாக போறியா அல்லது மெதுவாக போறியா அது உனது விருப்பம் சார்ந்தது. நீ எந்த அளவுக்கு திறமையாக போகிற அப்படிங்கிறதுலாம் உனது விருப்பம் சார்ந்தது. அந்த விருப்பத்தின்படி நீ வந்து உன்னுடைய பெற்றோரை விட திறமையானவராக மாறலாம் அந்த பிள்ளைகள், அல்லது பெற்றோரை விட திறமை குறைந்தவர்களாகவும் இருக்கலாம். அது அவரவர் விருப்பம் சார்ந்தது. ஒரு குருனாலே வந்து எல்லாருக்கும் மேலானவர் திறமை படைத்தவராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. குரு வந்து ஒரு அடிப்படையான விஷயத்த சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆள், ஒரு அப்பா அம்மாவை போல். இதுதான் வழி, இப்படி தான் போகணும், இது போகக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒருத்தர் தான். அடிப்படையான விஷயத்தை கற்றுக் கொடுக்குறவர் தான் குருவே தவிர, நீங்கள் வந்து ஒரு சாதனையாளராக இருக்கீங்க அப்படின்னா உங்களை விட பெரிய ஆளாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களை விட நீங்கள் பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற, இப்போ வந்து நீங்கள் ஒரு பெரிய விஞ்ஞானியாக போகிறீங்க, கணிதத்தில் பெரிய ஆராய்ச்சியாளராக போகிறீங்க. ஆனால் வந்து உங்களுடைய குரு யாராக இருப்பாங்க அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஒரு கணித ஆசிரியராக இருப்பார்.
அவருக்கு அடிப்படையான விஷயம் தெரிஞ்சால் போதும். அவர் தான் உங்களுடைய தூண்டுதலாக இருக்கும். உங்களுடைய ஆசைக்கான தூண்டுதலாக அவர் தான் இருப்பார். அந்த கணிதத்தில் உங்களுக்கு ஆராய்ச்சி ஆர்வம் ஏற்படுவதற்கான தூண்டுதலாக அந்த ஆசிரியர் தான் இருப்பார். நாளை பின்ன நீங்கள் வந்து வளர்ந்த பின்னாடி பெரிய விஞ்ஞானியாகி கணிதத்தில் பெரிய ஆளாயிடலாம். ஆனால் உங்களுடைய குரு யார்? அந்த கணித ஆசிரியர் தான். அவருக்கு உங்கள் அளவுக்கு திறமை இல்லாமல் இருக்கலாம், இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்போது குரு அப்படின்னா யார் அப்படின்னா, குருன்னு நான் அவரை சொல்கிறதுக்கே சிலர் ஏற்றுக்க மாட்டாங்க. தன்னை விட பெரிய ஆளாக தான் குருன்னு சொல்லுவாங்க. பெரிய ஆள் அவங்க தான் என்னுடைய குருன்னு சொல்லிக்கிறதுல பெருமைப்படுவாங்க. அது அப்படி கிடையாது. குருன்னா நம்மளை விட பெரிய ஆளாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அல்லது இவரை நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டோன்னா அவரோட நம்ம பெரிய ஆளாக ஆக முடியாது அப்படின்னு நினச்சிப்பாங்க. நம்மளோட பெரிய ஆளாக இருக்கணும், குருவாக இருந்தாருன்னா அவர் நம்மளோட பெரிய ஆளாக இருக்கணும், அவரை தான் நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டால் தான் நம்மளால் வந்து நம்மளோட சின்ன ஒரு ஆளை வந்து ஒரு திறமை குறைந்தவரை போய் நம்ம குருவாக ஏற்றுக்கிட்டோன்னா அப்போ கண்டிப்பாக அவரோட மேலான ஒருவராக ஆக முடியாதுன்னு நினச்சிப்பாங்க. அது கிடையாது. குருன்னா என்னென்னா வழிகாட்டுறது. இதான் இப்படி போகணும், இப்படி போகக்கூடாது அப்படி. அந்த வழியில் நீ வேகமாக போறியா, மெதுவாக போறியா, அல்லது பல வித்தைகளை காட்டிக்கிட்டு திறமைகளை காட்டிட்டு நீ போறியாங்கிறதெல்லாம் உன்னுடைய விருப்பம் சார்ந்தது. இப்படி போகணும் அப்படி போகணுங்கிறது வந்து அதை அந்த வழி காட்டுறவர் தான் வந்து இந்த வழியில் போப்பா, இவ்வளோதான்ப்பா என்னால் பாதி வரைக்கும் தான் வருவார். குருங்கிறவர் பாதி வரைக்கும் தான் வருவார். ஒரு அப்பா அம்மா மாதிரி தான். பிள்ளைகளோட ஒரு 8 வயசு வரைக்கும் 10 வயசு வரைக்கும் தான் அப்பா அம்மா கூட வருவாங்க. அதுக்கப்புறம் அது வரைக்கும் சொல்லி கொடுத்துருவாங்க, இதுதான் இது, இது இப்படி தான் வாழணும், இங்கே போகக்கூடாது, இதை பண்ணணும், இதை பேசக்கூடாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு 10 வயசு வரைக்கும் தான் வருவாங்க. அவங்க தான் குரு. அதுக்கப்புறம் நீங்கள் தான் போகணும். அதுக்கப்புறம் அவங்க காட்டின பாதைப்படி நீங்கள் வேகமாக போகிறீங்க, திறமையாக போகிறீங்க, அல்லது மெதுவாக போகிறீங்கிறது உங்களுடைய விருப்பம் சார்ந்தது. அப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, குருன்னா யார் அப்படின்னா எப்போவும் உங்கள் கூடவே வர மாட்டார், கொஞ்சம் தூரம் தான் வருவார். சும்மா அவர் வந்து இதுதான் இது அப்படியே அடிப்படையான விதிகளை கற்றுக் கொடுப்பவர் தான் குருவாக இருப்பார். அடிப்படையான விதிமுறைகளை கற்றுக் கொடுப்பவர் குரு. பாதி வரைக்கும் தான் வருவார், அப்புறம் மீதி மீதி நீங்கள் தான் போய்க்கணும். ஆனால் ஒரு குருங்கிறவர் வந்து நீங்கள் யாரை குருவாக ஏற்றிருக்கீங்களோ அவங்கள விட நீங்கள் பெரிய ஆளாகவும் ஆகலாம், அல்லது அவரை விட நீங்கள் சிறிய ஆளாகவே இருக்கலாம். அது உங்கள் விருப்பம் சார்ந்தது. நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதன்படி அது நடக்கும். அதனால் குருனாலே அவர் பெரியவராக இருப்பார் அப்படின்னு, அல்லது குருனாலே நமக்கு சின்னதாக தான் இருக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. குருங்கிறவர் உங்களோட பெரிய ஆளாகவும் இருக்கலாம், உங்களோட சின்னதாகவும் இருக்கலாம், சின்னவராகவும் இருக்கலாம். நீங்கள் அவரோட பெரிய ஆளாக ஆகணுங்கிறது உங்களுடைய விருப்பம் சார்ந்தது. அவரோட திறமையானவராக இருக்கணும், அவரே வெற்றி கொள்ளணும் அப்படிங்கிறன்னு ஆசைப்படுறீங்கன்னா, நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் சார்ந்தது. அப்படி விருப்பம் அது உங்களுடைய விருப்பமாக இருந்தால் நீங்கள் அவரே வெற்றி கொள்ளலாம். ஆனால் நீ எதுவாக இருந்தாலும் உங்களையே அந்த குருவையே நீங்கள் வெற்றி கொண்டாலும் அந்த குருவுக்கு சந்தோஷம்தான்.
அந்த குருன்னா என்னென்னு, நீங்கள் என்னவா ஆனாலும் சரி, உங்களோட கீழே அந்த குருவை விட கீழே இருந்தாலும் சரி, குருவோட மேலே இருந்தாலும் சரி, அந்த குருவுக்கு சந்தோஷம் தான். ஏதோ நம்ம கற்றுக் கொடுத்துருக்கோம். அவருடைய நிலை என்பது நாம் வழியமைத்த அந்த பாதையில் அடிப்படையாக கொண்டது. நாம் தான் அவருக்கு கோடு போட்டு வழியமைச்சு கொடுத்தோம். அடிப்படையான விஷயத்துகள் கற்றுக் கொடுத்தது நாம தான் அப்படிங்கிற திருப்தி தான் அந்த குருவுக்கு. உண்மையிலே இயற்கையான குரு அப்படின்னா அப்பா அம்மா தான் குரு, இந்த வாழ்க்கையை கற்றுக் கொடுக்குறவங்க. அப்போ அவங்க தான் வந்து அவங்க என்ன நினைப்பாங்க, அந்த பிள்ளைகள் நம்ம வந்து வளர்ந்து நம்மளை விட பெரிய ஆளானா நம்மளை விட திறமையாக இருந்தாலும் சந்தோஷம்தான் அந்த பெற்றோர்களுக்கு. இல்லை நம்மளை விட குறைவான திறமை படைச்சாலும் நல்லா இருந்தால் ஓகே, அதுதான் அவங்களுடைய விருப்பமாக இருக்கும். இதுதான் இயற்கையான குருங்கிறது அப்பா அம்மா தான்.